ஐப்பசி பவுர்ணமியில் மட்டும் சிவனுக்கு அன்ன அபிஷேகம் செய்வது ஏன் தெரியுமா? பௌர்ணமி நாள் சிவ வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த தினமாகும். ஒவ்வொரு மாத பௌர்ணமியிலும் ஒவ்வொரு பொருளை கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வது சிறப்பானதாகும். அப்படி ஐப்பசி மாத பௌர்ணமியில் நடைபெறும் அன்ன அபிஷேகத்தை தரிசித்தால் முக்தி கிடைப்பதுடன் அவர்களின் தலைமுறைக்கே அன்ன தட்டுப்பாடு என்பது ஏற்படாது என்பார்கள். ஐப்பசி பௌர்ணமி தினத்தில் மட்டும் எதற்காக சிவனுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்து வழிபடுவது சிறப்புக்குரியதாக சொல்லப்படுகிறது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அன்னம் பர பிரம்மம் என்று கூறி உணவை இறைவனாக பாவிக்கும் நாம் அன்னத்தையும் தண்ணீரையும் மட்டும் பழிக்கவே கூடாது என நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்கின்றன. பசித்தாலும் சிலருக்கு சோறு கிடைக்காது, ருசியாக சாப்பிட வேண்டும் என்று நினைத்தாலும் சிலருக்கு சோறு கிடைக்காது, உணவு இருந்தாலும் சிலரால் சாப்பிட முடியாது. அன்னதோஷம் ஏற்பட்டவர்களுக்கு இந்த நிலை ஏற்படும். ஐப்பசி பௌர்ணமி நாளில் சிவனை தரிசித்தால் சொர்க்கத்திற்கு போகும் வரை சோறு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்திற்கு மட்டும் தனி சிறப்பு உண்டு. அன்றுதான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக தீர்ந்து 16 கலைகளுடன் முழு பொலிவுடன் தோன்றுகிறார். ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தின் போது சந்திரன் பூமிக்கு நெருக்கமாக வந்து அதிக பொலிவுடன் தோன்றுவார். சந்திரனின் சாபத்தை போக்கி அவரை தன்னுடைய முடியில் சூடிக்கொண்டவர் சிவபெருமான். நவ கிரகங்களில் சந்திரனுக்கு உரிய தானியம் அரிசி என்பதால் அன்று சிறப்பு வழிபாடாக ஈசனுக்கு அன்ன அபிஷேகம் செய்யப்படுகிறது. இந்த அன்ன அபிஷேகத்தை தரிசனம் செய்து சிவனுக்கு படைக்கப்பட்ட உணவை சாப்பிட்டால் அன்னதோஷம், அன்னதுவேஷம் நீங்கும். அன்னதுவேஷம் என்பது உணவின் மீது வெறுப்பு ஏற்படும் ஒரு நோயாகும். உடலை வளர்ப்பது மட்டுமல்லாமல் உள்ளத்தை வளர்ப்பதும் அன்னம்தான். கல்லினுள் வாழும் தேரை முதல் கர்ப்பப்பையில் வளரும் உயிர் வரை அனைத்து உயிர்களுக்கும் உணவு அளிப்பவர் சிவபெருமான். அதனால் அன்னத்தை பற்றி அகமன்னம் அகமன்னம் அகமன்னதோ என்று சாம வேதத்தில் குறிப்பிடப்படுகிறது. எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருள் அன்னத்தின் வடிவில் இருக்கிறார் என்பதே இதன் பொருள். உயிர்களை படைத்ததோடு மட்டுமல்லாமல் இவை உண்பதற்கான இரையையும் படைத்தருளிய இறைவனுக்கு நன்றி கூறும் விதமாக ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தன்று அன்ன அபிஷேகம் செய்யப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் வேறு ஒரு காரணமும் இருக்கிறது. பிரம்மனின் கர்வத்தை அடக்க நினைத்த சிவபெருமான் பிரம்மாவின் ஒரு தலையை கொய்து விடுவார். துண்டிக்கப்பட்ட தலை சிவபெருமானின் கையை கவ்விக்கொள்ள அவரை பிரம்மகத்தி தோஷம் தொற்றிக்கொள்கிறது. சிவபெருமான் தனது சுயத்தை இழந்து விடுகிறார். கையை கவ்விக்கொண்ட பிரம்மனின் கபாலமே பிச்சை பாத்திரமாக மாறிவிடும். யார் பிச்சையிடும் போது இந்த கபாலம் அன்னத்தினால் நிறைகிறதோ அப்போது அந்த கபாலம் சிவபெருமானின் கையை விட்டு பிரியும் என்பது விதி. உலகிலுள்ள யாரும் அன்னமிட்டும் அந்த கபால பிச்சை பாத்திரம் நிரம்பவில்லை. சிவபெருமான் காசி செல்லும் போது அன்னபூரணி அன்னமிடுகிறாள். அவளது அன்பின் காரணமாக கபாலம் அன்னத்தினால் நிறைய பிரம்மனின் தலை சிவபெருமானை விட்டு விலகுகிறது. சிவபெருமானும் பிரம்மகத்தி தோஷத்திலிருந்தும் மாயையிலிருந்தும் விடுபடுகிறார். அன்னபூரணி சிவபெருமானுக்கு அன்னமிட்ட தினம் ஐப்பசி மாத பௌர்ணமி. அதனால்தான் சிவபெருமானுக்கு ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் அன்ன அபிஷேகம் செய்து அவரது திருமேனி முழுமையாக முழுகும்படி அன்னத்தினாலே அபிஷேகம் செய்யப்படுகிறது.
சிவபெருமான் அபிஷேக பிரியர். அதனால் அவருக்கு 11 வகையான பொருட்களால் அபிஷேகம் செய்வது வழக்கம். அவை தூய நீர், பசும்பால், இளநீர், கரும்பு சாறு, சந்தனம், விபூதி, தயிர், பஞ்சாமிர்தம், மாப்பொடி, மஞ்சள், அன்னம். இவற்றுள் மிக சிறப்பானது அன்னாபிஷேகமே. ஒருவன் எத்தகைய உணவு உண்கின்றானோ அதை பொறுத்தே அவனது மனம் இருக்கும் என்கின்றன. இத்தகைய சிறப்பு வாய்ந்த அன்னத்தை கொஞ்சம் கூட வீணாக்கலாகாது என்பதை உணர்த்தவும் அன்னத்தின் தெய்வீகத் தன்மையை எடுத்து காட்டவுமே அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. சோறு வடித்து ஆற வைக்கப்பட்ட அன்னத்தை கொண்டு சிவலிங்க திருமேனி முழுவதையும் மறைத்து அதன் மேலாக காய் கனி வகைகளை கொண்டு அலங்கரிப்பார்கள். இந்த வேளையில் யஜுர்வேதம், ருத்ரம், சமகம் போன்ற மந்திரங்கள் பாராயணம் செய்யப்படுகிறது. லிங்கத்தின் ஆவுடையிலும் பானத்தின் மீது சாத்தப்பட்ட அன்னத்தை எடுத்து சென்று கோயில் குளத்திலோ அல்லது ஆற்றிலோ கரைப்பார்கள். இது நீர்வாழ் உயிர்களுக்கு உணவு. நாம் உண்ணும் அன்னமே ஆண்டவன். அவனே அன்னத்தின் வடிவில் இருக்கிறார். அவனே நமக்கு படி அளப்பவன். எனவே இறைவனுக்கு அன்னாபிஷேகம் என்பது நாம் அவனுக்கு செலுத்தும் நன்றிக்கடன். நல்ல அதிர்வுகளும் உடலுக்கு தேவையான கதிர்வீச்சுகளும் நிறைந்திருக்கும் மேல் பாகத்தில் சாத்தப்பட்ட அன்னம் மனிதர்களுக்கு பிரசாதமாக அளிக்கப்படுகிறது. இந்த பிரசாதத்தை உண்டால் நோய் நொடிகள் வராது, குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். சோறுதான் சொக்கநாதர், சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று இன்றும் மக்கள் சொல்வதுண்டு. கலியுகத்தில் முக்தி பெறும் வழிகளில் முதன்மையானது பக்தியும் அன்னமிடுதலும் ஆகும். அன்னம் ஒடுங்கினால் சகலமும் ஒடுங்கிவிடும். பசியால் வாடுபவர்களுக்கு உணவு தராமல் விரட்டினால் அன்னதோஷம் ஏற்படும். அன்னதோஷம் பிடித்தால் வீட்டில் எவ்வளவு உழைத்தாலும் செல்வம் தங்காது. தரித்திரம் ஆட்டி படைக்கும். அன்னதோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அன்னத்வேஷம் என்னும் உணவை கண்டாலே வெறுப்பு உண்டாகும், நோய்கள் ஏற்படும். அன்னதோஷம் அன்னத்வேஷம் பிடிக்கப்பட்டவர்களும் ஈசனுக்கு பக்தியுடன் அன்னாபிஷேகம் செய்வதன் மூலம் முக்தியை பெற முடியும். ஈசனுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படும் உணவை அப்படியே உண்ணக்கூடாது. தயிரோ அல்லது வெண்ணெயோ கலந்துதான் சாப்பிட வேண்டும். அன்னாபிஷேக வைபவத்தை தரிசித்தால் வாழ்வில் உணவு பஞ்சமே ஏற்படாது, எவ்வித தோஷங்களும் நெருங்காது, சொர்க்கத்திற்கு போகும் வரை சோறுக்கு தட்டுப்பாடு வராது என்பது நிச்சயம்.